கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே, புத்தியுள்ள ஸ்திரியோ வீட்டை கட்டுகிறாள், புத்தியில்லாத ஸ்திரியோ தன் கையினால் இடித்து போடுகிறாள். இந்த வசனம் அனைவருக்கும் தெரிந்த அறிந்த ஒரு வசனம். புத்தியுள்ள ஸ்திரீ, புத்தி இல்லாத ஸ்திரீ, புத்தி உள்ளவர்கள், புத்தி இல்லாதவர்கள், இதை எப்படி பிரித்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால், புதிய ஏற்பாட்டிலே 10 கன்னிகைகள் மணவாளனை எதிர்நோக்கி சென்றிருந்த போது புத்தி உள்ளவர்கள், புத்தி இல்லாதவர்கள் எப்படி அதை தீர்மானிக்கிறார்கள் என்றால், மணவாளனை சந்திக்க தீவெட்டிகளோடு எண்ணெய்களை கொண்டு போனவர்கள் புத்தி உள்ளவர்கள், தீவெட்டிகளை எடுத்துக்கொண்டு எண்ணெய் இல்லாமல் சென்றவர்கள் புத்தி இல்லாதவர்கள். இதை குறித்து அங்கு தீர்மானம் செய்யப்படுகிறது. அங்கு புத்தி உள்ளவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். அதை மையப்படுத்தி இந்த செய்தியை நான் எதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், எப்பவுமே குடும்பத்திலே பெண்கள் ஞானமாக செயல்பட வேண்டும். குடும்பத்தை கட்டி காக்கிற கணவனையும் சரி, பிள்ளைகளையும் சரி, ஆலய காரியங்களில் முதலிடம் கொடுப்பதிலும் சரி, பெண்கள் சிறந்து விளங்குகின்றார்கள். திருமறையிலே ஆண்டவர் பெண்களை பல இடங்களிலே அவர்களை மேன்மைப்படுத்தியும் முக்கியத்துவப்படுத்தியும் பல இடங்களில் சாட்சி பகிர்கிறார். உதாரணமாக அவருடைய பிறப்பு பெண்ணிடத்திலே, அவருடைய உயிர்த்தெழுதல் அறிக்கையிடுதலும் பெண்ணிடத்திலே. இப்படி ஆண்டவர் பெண்ணை முக்கியத்துவப்படுத்துகிற காரணம் அவர்கள் ஞானம் உள்ளவர்கள், புத்தி உள்ளவர்கள் என்று ஆண்டவருடைய பார்வையிலே அதை தீர்மானிக்கலாம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த செய்தியின் வாயிலாக புத்தியுள்ள பெண்களாக இந்த உலகத்திலே, இந்த சமுதாயத்திலே, திருச்சபையிலே, குடும்பத்திலே சாட்சியாக வாழ்வோம் கடவுளுடைய துணையோடு. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.